ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம், அப்புறம் மல்லித்தூள். மல்லித்தூள் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமாக குழம்பு கிடைக்கும். நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ணோம் அப்படின்னா கையிலே கலக்கிக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. அதுக்கப்புறம் சீரகத்தூளும் சோம்புத்தூளும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, புளிக்கரைசல் முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னா உடம்புக்கு ஹெல்தி, மீன் குழம்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு அப்புறம் வெந்தயம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே இருக்குது. 15 புல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இருக்குது. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அது பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் வணக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூண்டு ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி 2 நிமிஷம் வணக்கிட்டுருங்க. அப்படின்னா நல்லா வெங்காயமும் பூண்டும் வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அதிலே உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து நம்ம வீட்டிலையே அரைச்ச மீன் குழம்பு மசாலா. இப்போ இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அடுப்பை சிம் பண்ணி வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணோம்ல புளி கரைசல், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வணக்குங்க. இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து பாறை மீனை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டிக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவையான அளவு வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ கரெக்டாக 2 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.